காதோடுதான் நான் பேசுவேன்.
என்னோட பெரிய பையன் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்புல.
சரி,
அவன் வந்து இப்போ படிக்க சொன்னால் ரொம்ப வள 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 வளன்னு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வளர்த்து என்ன டென்ஷன் பண்ணி எனக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகுது மேடம்.
என்ன பண்ணுறான்?
ஆ படிக்கிறேன்ற பேரில் அவன் படிக்கிறதே கிடையாது.
என்ன பண்ணுறான்?
ஆனால் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்கான் மேம்.
பண்ணி என்ன பண்ணுறான் உட்காந்து?
உட்காந்து வேடிக்கை பார்க்குறான், விளையாடுறான், அவன் தம்பியோட விளையாடுறான், இதை தான் செய்கிறான்.
எப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு தானே பண்ணுறாரு இதெல்லாம்?
ஆ ஆமாம், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் மேம்.
சரி, சின்ன குழந்தைம்மா, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை வேறு என்னம்மா செய்யும்? தம்பியோட தான் விளையாடும்.
அது ஓகே, அது ஓகே. அதனால எனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதா அப்படின்றது தான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
தம்பி தம்பிக்கிட்ட சண்டை போடாமல் விளையாட தானே விளையாடுறான்.
இல்லை, சண்டை தான் போட்டுக்கிறான் அவன்.
ஆ, அது சும்மா
ஆ அவன் மேலே வந்து அவனை தான் பார்க்குறோன்ற ஒரு ஈகோ மாதிரி அவனுக்கு தெரியுது மேம்.
கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறானா?
ஆ ஆமாம், அவன் அவனை வந்து கொஞ்சக்கூடாது, என்னை தான் கொஞ்சணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான்.
இல்லை, அவன் எத்தனை வயசு டிஃப்ரென்ஸு அவன் தம்பிக்கும் அவனுக்கும்?
Four years ma'am.
Four years. So அப்போ அவன் ஒன்றாவது படிக்கிறானா?
Ah yes ma'am.
சரி, ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வருவாங்களா ஸ்கூலுக்கு?
ஆமாம், நான் தான் கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வருவேன். வரும்போதே என் கூட வரும்போதே அவனை அடிச்சுக்கிட்டே தான் வரான்.
ஓ, ஆஹா. சரி, அப்புறம் சாப்பிட்றதெல்லாம் எப்படி? ஒழுங்காக சாப்பிடுவானா?
சாப்பிட்றது கூட வந்து எல்லாரும் சாப்பிட்டு எழுந்துருவோம், ஆனால் அவன் மட்டும் பொறுமையாக உட்காந்தான் மேம். எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்கான்.
ஸ்லோவாக பண்ணுறானா?
ஆ ஆமாம், ரொம்ப ஸ்லோ மேம்.
ம். ஸ்கூல்
ஆனால் நல்ல ஒரு அப்சர்வேஷன் மைண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலில் வந்து ஒரு அவார்ட் வாங்குற ஒரு சைல்டு தான். ஆனால் அவன் ஸ்கூல்லலாம் அவனுக்கு அது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் அவன் அப்படி ஒரு மனநிலை அவனுக்கு மாறிடுது மேம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவனை பாராட்டணும்.
ம்.
அவன் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அவன் எப்படி இருந்தால் பிடிக்குமோ அப்படி இருக்கிற சமயம் மட்டும் கண்டுபிடிச்சி, இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயம் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவனை பாராட்டணும்.
ஆ
மற்றபடி இப்படி மெ மெ இப்படி மெத்தனமாக மெதுவாக சாப்பிட்றத கண்டுக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
தம்பியோட சண்டை போடுறத கண்டுக்கக்கூடாது.
சரிங்க மேம்.
தம்பியோட சண்டை போடும்போது தம்பியையும் திட்டணும், அவனை மட்டும் திட்டக்கூடாது.
Okay ma'am. Okay
தம்பியை ஒரு ரெண்டு ரெண்டு சும்மா அப்படி அடிக்கிற மாதிரி பண்ணணும்.
பண்ணணும். ஓ
ஓகே, சண்டை போட்டாக்கா இனிமேல் ரெண்டு பேருக்கும் உத அப்படின்னு சொல்லணும்.
புரியுது மேம்.
அப்புறம் வந்து சில சமயம் அவன் சம அவன் அமைதியாக உட்காந்துருக்கும்போது பாரு அவன் ரொம்ப அமைதியாக இருக்கான், நல்ல பேர் அவனுக்கு ஸ்கூல்லலாம் அப்படி சொல்லணும். ஸோ அது மாதிரி வந்து ஆமாம், அவனை பாராட்டணும், அவனை நிறைய பாராட்டணும், நிறைய பாராட்டணும், மற்றவங்க எதிராக பாராட்டணும், நியாயமானதுக்காக பாராட்டணும்.
சொல்லணும், அவனை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பண்ணணும், பாராட்டணும்.
அதுக்குன்ட்டு வந்து சும்மா அள்ளி விடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ஓ புரியுது.
ஆமாம், இப்போ நீங்கள் ஏதாவது சொல்லணும், தம்பி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா குடிக்க அப்படி ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும். அவன் கொண்டு வரும்போது அதை பெருசாக புகழணும்.
சரிங்க,
பார்த்தியா நல்ல பையன் இவன் தான் எனக்கு எப்போ, இவன் தான் எனக்கு எல்லாம் செய்கிறான் பார் அப்படின்னு சொல்லணும். நான் சொன்னவொடனே செய்கிறான் பாரு அப்படின்ட்டு, அம்மா மேலே எவ்வளோ பாசம் பாரு அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பாக மேம்.
அப்பப்போ கட்டி பிடிக்கணும்.
அந்த மாதிரி கொஞ்சம் பாண்டிங் ஏற்படுத்திக்கங்க. அப்புறம் நாள் ஆக ஆக அவனுக்கே புரிஞ்சு ஆமாம் மாறிடுவான்.
ஏற்படுத்திக்கணும். அவன் கொஞ்சம் மாறிடுவான்.
அவனுக்கு ஏதோ சின்ன வயசில் சின்ன குழந்தையா இருக்கும்போது இவனை வச்சு கொஞ்சினதுக்கு அவன் ஏதாவது தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருப்பான். நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அம்மாவுக்கு அப்படி ஏதாவது தப்பாக புரிஞ்சிட்டு இருந்திருப்பான்.
ஓகே ஓகே மேம், புரியுது மேம்.
சரியா? ம் ம் அப்புறம் விளையாடுங்க உட்காந்து அவன் கூட.
ஆ புரியுது மேம்.
இந்த jigsaw puzzles, chess, carrom board இந்த மாதிரி.
எல்லாமே மேம். இங்கே இப்போ எங்களோட ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா பார்க் இருக்க மாதிரி தான் இருக்குது. அவன் கூட போய் ஷட்டில் விளையாடுவோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும். எல்லாமே நல்லா மிங்கிள் பண்ணி தான் எல்லாமே அவனுக்கு எல்லாமே தான் செய்வோம்.
இல்லை அவன் அவனை அவன் கூட இல்லை அவன் கூட தனியாக நீங்கள் விளையாடுங்க. அவன் கூட வந்து நீங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவன் கூட.
ஆ ஓகே
அந்த தம்பியை வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட கொஞ்ச நேரம் விட்டு நீங்கள் இவனை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் விளையாடுங்க, இவன் கூட செஸ் விளையாடுங்க. அப்புறம் அந்த ரெண்டு பசங்களையும் விளையாட வச்சுட்டு நீங்களும் உங்கள் வீட்டுக்காரன் நாங்கள் ஜட்ஜு அப்படி சொல்லுங்கள்.
Okay ma'am.
Okay, நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஜட்ஜாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேரம் போர்டு விளையாட சொல்லுங்கள், செஸ் விளையாட சொல்லுங்கள். அது மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்கேஜ்மெண்ட்டு ரெடி பண்ணுங்கள்.
சரிங்க ma'am.
அந்த மாதிரி பண்ணுங்கள்.
Okay okay ma'am okay ma'am.
okay, நன்றி நன்றி நன்றி. சில நேரத்தில் என்ன ஆகும்னா, இந்த முதல் குழந்தைக்கு ஒரு நாலு அஞ்சு வயசு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்கும் போது இப்போ நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வருது. அடுத்தடுத்து குழந்தை வரும்போது கூட வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு விவரம் தெரியாது. ரெண்டு குழந்தைக்குமே செய்வாங்க இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ரெண்டு வயசு இருக்குது, இன்னொரு குழந்தை சின்ன குழந்தைன்ற போது அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தைக்கும் ஊட்டி விடுவாங்க, இந்த குழந்தைக்கும் பால் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நம்மளை கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி தெரியாது டிஃப்ரென்சஸ். ஸோ இந்த ரெண்டு வயசு வரைக்கும் தெரியாது. இதே ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் என்ன ஆகிடும், இந்த பெரிய பையன் ஆகிட்டான் அதனால் அவன் தனியாக சாப்பிடுவான்னு தட்டில் இட்லி போட்டு கொடுத்துருவாங்க, இந்த பையனுக்கு பால் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு புரியாது, இந்த மாதிரி நம்ம வந்து தனியாக செய்ய முடியுது அதனால் நம்மளை செய்ய சொல்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் அந்த குழந்தைக்கு புரியாது. ஸோ அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண, பார்த்தியா நீ கூட இந்த மாதிரி தான் குழந்தையா இருந்த, நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது இதே மாதிரி தான் பண்ணுவ, இப்போ பாரு நீ எவ்வளோ எல்லாம் அழகாக தனியாக நீயே பண்ணிக்க ஆரம்பிச்சிட்ட, பத்தியா பாப்பா இப்படி பண்ணுது, அந்த மாதிரிலாம் அந்த குழந்தையோட பேச்சு இது பண்ணி அந்த குழந்தை பருவம்ன்றதை வந்து அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அடுத்தது வந்து நீ வந்து எல்லாமே நல்லா பண்ணிக்கிற, நீ வளர்ந்துட்ட, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கும் இதே மாதிரி தான் நான் செஞ்சேன், இந்த பாப்பாவுக்கு தானே பண்ணிக்க முடியாது பாரு, கையில் பாட்டில் கொடுத்தா கீழே போட்டுடுது. ஸோ அது மாதிரிலாம் நம்ம சொல்லணும். பாரு அது த மூச்சா தானே போகுது, அதுக்கு ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண தெரியாது. உடனே அவன் சிரிப்பான் அந்த குழந்தை, ஆமாம். ஸோ அப்போ தான் அவன் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுப்பான், ஆமாம் அதனால தான் அம்மா அப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு. இல்லாட்டினா என்ன நினச்சிப்பாங்கன்னா, சரி அம்மாவுக்கு வந்து நம்மளை பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அடுத்தது இந்த மாதிரி சின்ன குழந்தை பிறக்கும்போது எல்லாரும் வந்த உடனே அந்த குழந்தைய பார்ப்பாங்க, அந்த குழந்தைய கொஞ்சுவாங்க. ஸோ அப்போ முக்கால்வாசி நேரம் இந்த குழந்தைக்கு கொடுத்த அட்டென்ஷன் வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஏக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி தான் அந்த சிப்ளிங் ரைவல்ரின்றது வந்து ஏற்படுது. அடுத்தது வந்து அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அந்த இமோஷன்ஸை வந்து வேலிடேட் பண்ணணும். அவங்க சோகமாக இருக்கும்போதெல்லாம் வந்து என்ன சோகமாக இருக்குது அப்படின்லாம் மிரட்டக்கூடாது. சோகமாக இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே லைட்டாக அவங்க கூட பேசிட்டு விளையாடிட்டு அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் டைம் கொடுத்து அந்த மாதிரி அவங்கள வந்து அப்படியே தட்டி கொடுத்தோன்னா மறந்துடுவாங்க பிள்ளைங்க. வர வளர வளர சரியாயிடும்.